Hey all, welcome to my channel. It's Tuesday morning, new episode of my life. இன்றைக்கி என்னோடய செவ்வாய்க்கிழமை ரொட்டீனை வந்து உங்களோட ஷேர் பண்ணியிருக்கேன். பார்த்து என்ஜாய் பண்ணுங்கள். I hope உங்களுக்கு பிடிக்கும்னு நினைக்கிறேன். பிடிக்காதன்ற உங்களுக்கு எது பிடிக்குமோ அதை மட்டும் பார்த்துட்டு மற்ற பகுதியை வந்து ஸ்கிப் பண்ணிக்கோங்க. இன்றைக்கி என்ன ரொட்டீன்னு சொல்லிட்டு பார்க்கலாம். ஃபஸ்ட் வந்து இதை செய்தால் வீட்டில் இவ்வளவு நன்மைகள் ஏற்படும் அப்படின்னு சொல்லிட்டு தம்ப்நெயில் பார்த்துருப்பீங்க. ஆமாங்க, உங்கள் யாருக்கெல்லாம் சாமி கும்பிட்ற பழக்கம் இல்லையோ, ஜஸ்ட் வீட்டில் ஒரு தீபம் மட்டும் ஏற்றி வச்சுட்டு இந்த யோகா பண்ணுவீங்களா, அந்த மாதிரி தீபம் ஏற்றி வச்சுட்டு அது விளக்கு முன்னாடி நீங்கள் வந்து ஒரு 10 நிமிஷம் உட்காந்து அந்த விளக்கே உத்து பாருங்கள். உங்களுக்கு வந்துட்டு உங்களே அறியாமல் ஒரு சின்ன சின்ன மாற்றங்கள் ஏற்படும். சரிங்களா? இது ஏன் அப்படி சொல்கிறேன்னு சொல்லிட்டு நான் உங்களுக்கு பின்னாடி சொல்கிறேன். இன்றைக்கி செவ்வாய்க்கிழமை வந்துட்டு எங்கள் வீட்டில் என்ன சாப்பாடுன்னு பார்த்தீங்கன்னா சாதம், சாம்பார், ப்ளஸ் வந்துட்டு பீன்ஸ் கேரட் பொரியல், அதுக்கப்புறம் பாவக்காய் வாங்கிட்டாங்க, வேறு வழி இல்லை, அதனால் இன்றைக்கி பாவக்காய் வச்சுட்டோம் நாங்கள். ப்ளஸ் வந்து அது என்னதுன்னா புளி மிளகா ஊறுகாய், ஐ மீன் வந்துட்டு பச்சை மிளகா ஊறுகாய். உங்கள் யாருக்கெல்லாம் பச்சை மிளகா ஊறுகாய் பிடிக்கும்? நீங்கள் நினைப்பீங்க ஐயோ பச்சை மிளகா ஊறுகாய் உரைக்குமே அப்படின்னு. பட் இந்த பச்சை மிளகா ஊறுகாய் உரைக்கவே உரைக்காதுங்க. ரொம்ப ஸ்வீட்டாகவும் இருக்கும். ஸ்வீட்டு, புளிப்பு, காரம் இந்த மூணும் கலந்ததான் அவ்வளோ சூப்பராக இருக்கும். நீங்கள் வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ ஊறுகாய் பிரியர்கள் நிறையா பேர் இருப்பீங்க. இல்லை பெரியவங்க வீட்டில் பெரியவங்களாம் ஊறுகாலாம் நல்லா சாப்பிடுவாங்க அப்படின்னா நீங்கள் வேணும்னா சொல்லுங்கள். நான் என்னோடய புளி மிளகா ஊறுகாய் செஞ்ச வீடியோ நான் வந்துட்டு நான் வீடியோவில் அட்டாச் பண்ணுறேன், செக் பண்ணி பாருங்கள். அவ்வளோ டேஸ்ட்டாக நல்லாயிருக்கும். இது கம்ப்ளீட்டாக சொல்கிறேன், உரப்பே இருக்காது. என்னடா பச்சை மிளகா ஊறுகாய் உரைக்கவே உரைக்காதான்னு கேட்பீங்க. ஆமாங்க, என்னோடய வீடியோவை பார்த்து நீங்கள் வந்து ஒரு தடவை வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள், அவ்வளோ சூப்பராக இருக்கும். அதான் இன்றைக்கி லஞ்சு. ப்ளஸ் வந்து என்னோடய ஃபேவரேட் மோரும் வச்சுருந்தேன். இன்றைக்கி என்னோடய வேல் தீபம் என்னது பார்த்தீங்கன்னா பன்னீர், தேன், அப்புறம் வந்துட்டு சந்தனம், தயிர், பால், இந்த அஞ்சும் வச்சு தான் இன்றைக்கி நான் இந்த வாரம் அபிஷேகம் பண்ணேன். வெற்றிகரமாக நான் வந்துட்டு 14வது வாரம் வந்துட்டு நான் பூஜை இன்றைக்கி நிறைவடைஞ்சிருக்கு என்னோடது. நீங்கள் நான் ஆரம்பத்தில் நான் சொல்லியிருந்தேன், இதை செய்தால் வீட்டில் ஏற்படும் நன்மைகள் ப்ளஸ் விளக்கேற்றுங்க அப்படின்ட்டு. எதுக்காக சாமி கும்பிடாம நிறைய பேர் இருப்பீங்க. இப்போ ஒரு இடம் வந்து இருட்டாக இருக்குன்னு வச்சுக்கோங்களேன், அந்த இடத்துக்கு எப்படா போகிறது பாதை தெரியாமல் நம்ம முழிச்சிட்டு இருப்போம். ஒரு சின்னதாக வெளிச்சம் கிடச்சா போதும், நம்ம போயிடுவோம் இல்லையா, நம்ம போய் சேர வேண்டிய இடத்துக்கு போயிடுவோம். அது மாதிரி தான் உங்களுக்கு சாமி பக்தியே இல்லை, ஒன்றும் பிரச்சனை இல்லை. உங்களுக்கு ஏதாவது ஒரு பாசிட்டிவாக நடக்கணும் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா ஜஸ்ட் ஒரு அகல் விளக்கு வாங்கி வச்சு அதில் தீபம் ஏற்றி ஒரு டெய்லி ஒரு 5 மினிட்ஸ் அந்த விளக்கு முன்னாடி உட்காந்து இருந்துச்சு நீங்கள் போகிற காரியம் போய் பாருங்கள். அது கண்டிப்பாக வந்துட்டு உங்களுக்கு சக்ஸஸ்ஃபுல்லாக நடக்கும். ஒரு சின்ன பாசிட்டிவ் வைப் மாதிரி நம்மளுக்கு கிடைக்குமே. நீங்கள் வேணால் ட்ரை பண்ணி பாருங்கள், சரிங்களா? இது நான் எதுக்காக சொல்கிறேன் அப்படின்னா, நிறைய பேர் என்னடா நம்மளுக்கு லைஃப்பில் ஒன்றுமே நடக்க மாட்டேங்குது, ரொம்ப இப்படியே போகுது அப்படின்னு நினைப்பாங்கல்ல. ஸோ அதுக்காக தான் சொன்னேன். எல்லோரும் பிரம்ம முகூர்த்த பூஜை அது இது பண்ணுவாங்க. எனக்கு பிரம்ம முகூர்த்த பூஜை பண்ணணும்னு ஆசை தான். பட் வந்து எனக்கு உடம்பு ஒத்துழைக்காதுங்க, எனக்கு வந்து அதில் செட்டும் ஆகாது. இந்த வாரத்தில் ஒரு நாள் இது வந்துட்டு நான் என்ன சொல்கிறது, வெத்தலை தீபம் போடுறதுனால அந்த செவ்வாய் ஹோரையில் போடணுமே அப்படின்றனால வாரத்துக்கு ஒரு நாள் மட்டும் தான் நாங்கள் வந்துட்டு செய்வோம்.
எல்லோரும் பிரம்ம முகூர்த்தம் செய்கிறாங்க, நல்லா இது நடக்குது, எல்லாமே பண்ணாங்க. எனக்கும் அதை பார்த்துட்டு பண்ணணும்னு ஆசை தான். பட் நம்ம ஹெல்த்தையும் பார்த்துக்கணும் இல்லையா, அதுக்காக தான் நான் சொல்கிறேன். எங்கள் வீட்டில் நாங்கள் எப்படின்னா, காலையில் எழுந்திரிச்சி வழக்கம் போல் குளிச்சுட்டு சமையல்லாம் பண்ணி முடிச்சுட்டு ஒரு 8 மணிக்கு மேலே தாங்க எங்கள் வீட்டில் விளக்கு பொருத்துவோம். நாங்களும் கொஞ்சம் நல்லா தான் இருக்கோம். பிரம்ம முகூர்த்த பூஜை பண்ணுறதுனால இன்னும் நல்லது நடக்கும்னு சொல்லுவாங்க. கண்டிப்பாக அதில் வந்து கொஞ்சம் நான் நம்புவேன். நான் எனக்கும் ஆசை இருக்குது, பட் என்ன பண்ணுறது, முடியலையே. சப்போஸ் முடியல, நம்மளால் பிரம்ம முகூர்த்த பூஜை பண்ண முடியலன்னு நினைக்கிறவங்க கவலைப்படாதீங்க. எந்திரிச்சு நீங்கள் குளிச்சுட்டு உங்கள் சமையல் வேலையெல்லாம் முடிச்சுட்டு வீட்டில் நீங்கள் என்ன சாப்பாடு பண்ணுறீங்களோ, எங்கள் வீட்டில் எங்கள் அம்மா சொல்லுவாங்க, நம்ம எதுவுமே பண்ணாட்டாலும் பரவாயில்ல, சப்போஸ் சாமிகிட்ட சாப்பாடு வச்சுட்டா மறந்துடுவோம். அதனால் நாங்கள் என்ன பண்ணுவோன்னா, வெறும் சாதம் அதில் ஒரு 2 ஸ்பூன் வந்துட்டு நல்லெண்ணெய் ஊற்றி நான் சாமிக்கு வந்து நெய்வேத்தியமாக வச்சுருவேன். எப்போவுமே வந்துட்டு நம்ம வீட்டில் எது பண்ணுறோமோ இல்லையோ, அட்லீஸ்ட் நம்ம பண்ணுற சமையலில் சாதம் மட்டுமாவது எப்போயுமே நம்ம வீட்டில் வந்து சாமிக்கு நெய்வேத்தியமாக வைக்கணும். அது ரொம்ப நல்லது. வீட்டுக்கு வந்துட்டு அந்த அன்னத்துக்கு குறைவில்லாமல் இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. உங்களால் எந்த ஒரு நைவேத்தியமும் வைக்க முடியல அப்படின்னா, எங்கள் வீட்டில் எப்படின்னா, எங்கள் மாமியார் வீட்டிலலாம் காலையில் என்ன செய்வாங்களோ அது நைவேத்தியமாக வச்சுருவாங்க. மத்தியானம் என்ன பண்ணுறாங்களோ அதையும் சும்மா நைவேத்தியமாக வச்சு நீர் விளாவிடுவோம். ப்ளஸ் வந்துட்டு நைட்டுக்கும் அப்படி தான் 3 வேளையுமே நாங்கள் வந்து செய்வோம். 3 வேளை செய்யணுன்றவங்க காலையில் சமையல் பண்ணுறேன் அப்படின்னா அந்த நேரம் சமையல்லாம் முடிச்சுட்டு குளிச்சுட்டு மேக்ஸிமம் ஒரு 9-10 மணிக்குள்ளேயாச்சும் நீங்கள் விளக்கேற்றி சாமி கும்பிட்ருங்க, சரிங்களா? நம்மளால் எப்போ முடியுதோ அப்போ சாமி கும்பிட்டுக்கோங்க, அது ரொம்பவே நல்லது. எங்கள் வீட்டில் எங்கள் அம்மா சொல்லுவாங்க, நாங்கள் அந்த கோயில்களை திருவிழாலாம் வந்துச்சுன்னு வச்சுக்கோங்களேன், நாங்கள் அந்த திருவிழா ஒட்டிலாம் நான் போக மாட்டேன். ஏன்னா கூட்ட நெரிசல் எனக்கு ஒத்துக்காதுங்க. அதனால் அந்த சாமி கோயிலில் தான் இருக்குது, எப்போ வேணாலும் போய் நம்ம பார்த்துக்கலாம். நம்மளுக்கு எப்போ முடியுதோ அப்போ போய் நம்ம வந்துட்டு நல்லபடியாக சாமியை பார்த்து கும்பிட்டுக்கலாம். அப்போ தான் போகணுன்ற அவசியம் கிடையாது. ஏன்னா நம்ம உடம்பு நல்லா இருந்தால் தான் நம்ம போய் சாமியே பார்க்க முடியும். ஸோ நான் வந்துட்டு அதுக்காக தான் சொல்கிறேன், சரிங்களா? வாங்க இன்னும் அந்த டாப்பிக்குள்ளே போகலாம். நீங்கள் வந்துட்டு உங்களுக்கு எந்த காரியமே நடக்கலை அப்படின்னு இங்கே பாருங்கள். இந்த வாரம் தான் என்னன்னு தெரில, நான் விளக்கை ஏற்றி வச்சுட்டு வீடியோ எடுக்கும்போது பார்த்திங்கன்னா அந்த தீபத்தில் எப்படி நல்லா ஒளி பிரைட்னஸ் வருதுன்னு பார்த்தீங்களா? நான் என்னோடய வீடியோ போன வாரமும் இந்த மாதிரிலாம் இல்லை, பட் என்னன்னு தெரியல, இந்த வாரம் வந்து அவ்வளோ சூப்பராக நல்லா இருந்துச்சு. எனக்கு பார்க்கவே அவ்வளோ ரொம்ப பிடிச்சிருந்தது. உங்களுக்கு இது பிடிச்சிருக்கான்னு சொல்லிட்டு சொல்லுங்கள். என்னன்னு தெரிலங்க, ஐ மீன் அது என்னது, செவ்வந்தி பூ எங்களுக்கு கிடைக்கவே இல்லை. உங்கள் யாருக்காச்சும் கிடைக்குதா, இல்லை சீசன் முடிஞ்சான்னு தெரில. இது வந்து செடியில் பறித்த பூ, அதுதான் நான் ஊர்லேயே அலங்காரம் பண்ணியிருக்கேன். பாருங்கள் முருகர் எவ்வளோ அழகாக இருக்கார்ல. ஏன்னா இவருக்கு வந்து நான் செல்லமாக ஒரு பேர் வச்சுருக்கேன், அழகன்னு சொல்லிட்டு. எங்கள் வீட்டு அழகன் உங்களுக்கு பிடிச்சிருக்காரா அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுங்கள். உங்கள் யாருக்கெல்லாம் முருகர் பிடிக்கும் அப்படின்னா அழகன்னு சொல்லிட்டு என் கமெண்டில் எனக்கு டைப் பண்ணுங்கள். முருகரை பிடிக்கும்னு சொல்கிறவங்களும் என்னோடய வீடியோவுக்கு ஒரு லைக் பண்ணுங்கள், சரிங்களா? இப்போ திரும்ப வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நம்ம வந்துட்டு எந்த ஒரு காரியமும் நடக்கலைன்னு சொல்லி வருத்தப்பட்டுட்டு இருப்பீங்க. அதனால் ஜஸ்ட் உங்களால் எப்போ முடியுமோ அப்போது நீங்கள் வந்துட்டு விளக்கேற்றி அது முன்னாடி வந்து ஒரு 5 நிமிஷமோ 10 நிமிஷமோ அமைதியாக தியானம் பண்ணுங்கள், அது போதும். அது நீங்கள் பண்ணி பாருங்கள், கண்டிப்பாக உங்களுக்கு வந்து ஒரு சக்ஸஸ்ஃபுல் கிடைக்கும். ஏன்னா இது எனக்கு வந்து என் ஃப்ரெண்டு ஒருத்தவங்க சொன்னாங்க. ஸோ நான் அதனால தான் நான் உங்ககிட்ட நான் வந்து ஷேர் பண்ணிக்கிட்டேன், சரிங்களா? ஜஸ்ட் விளக்கேற்றிட்டு நான் முன்னாடி உட்காந்தேன், எனக்கு வந்து கொஞ்சம் பாசிட்டிவாக கிடச்சிச்சு நல்லா இருந்துச்சு, நான் பாசிட்டிவாக ஃபீல் பண்ணேன், நான் நினைக்காது நினச்ச ஒரு விஷயம் நடந்துச்சுன்னு சொல்லி சொன்னாங்க. ஸோ அதனால தான் நான் உங்ககிட்ட சொல்கிறேன், நீங்கள் என்ன வேண்டுதல் வச்சுருக்கீங்களோ அதை சும்மா விளக்கேற்றி அது முன்னாடி உட்காந்து அமைதியாக மனசுருகி அந்த பிரபஞ்சத்துக்கிட்ட பேசுகிற மாதிரி நினச்சிக்கோங்களேன். அந்த மாதிரி பண்ணி நீங்கள் பண்ணி பாருங்கள், கண்டிப்பாக உங்களுக்கு வந்து அது சக்ஸஸ் ஆகும். இன்றைக்கி நெய்வேத்தியமாக நான் என்ன வச்சேன்னா, பால், தேன் ப்ளஸ் வந்துட்டு பாலை வந்து பாலில் கொஞ்சம் போல் தேன் கலந்துட்டு பாசி பயிறு நெய்வேத்தியமாக வச்சேன். என்னோடய வீட்டு அழகர் வந்துட்டு உங்களுக்கு பிடிச்சிருக்கான்னு சொல்லிட்டு சொல்லுங்கள். நேத்திக்கு வந்துட்டு ஆடிப்பூரம் ப்ளஸ் இன்றைக்கி வந்து கருட பஞ்சமி. நான் கோயிலுக்கு போயிருந்தேன். ஃபுல் வீடியோ என்னால் எடுக்க முடியலை. அதனால் சாமி அலங்காரம்லாம் முடிச்சுட்டு தான் வீடியோ வந்து எடுக்க விட்டாங்க. ஸோ நான் வந்து அட்டாச் பண்ணியிருக்கேன், லாஸ்ட்டில் பாருங்கள். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அம்மா வந்துட்டு பொரி உருண்டை வாங்கினாங்க. நீங்கள் யாரெல்லாம் பொரி உருண்டை சாப்பிட்ருக்கீங்கன்னு சொல்லுங்கள். சின்ன பிள்ளையில நாங்கள் சாப்பிட்ருக்கோங்க, எனக்கு நல்லா ஞாபகம் இருக்குது. அதுக்கப்புறம் இப்போ இருந்து அது வந்துட்டு எனக்கு விவரம் தெரிஞ்ச நாள்லேருந்து நான் சாப்பிட்ருக்கேன். அது இப்போ வரைக்குமே இன்னுமே சேல்ஸில் இருக்குன்னு நினைக்கும் போது ரொம்ப ஹாப்பியாக தான் இருக்கேன். ஏன்னா ஒரு சில ஐட்டங்கள்லாம் வர்றதில்லைன்னு நான் கேள்விப்பட்டேன். பட் எனக்கு வந்து பொரி உருண்டை ரொம்ப பிடிக்கும். ஈவினிங் ஸ்நாக்ஸுக்கு வந்து அம்மா அது வாங்கிட்டு வந்திருந்தாங்க. உங்கள் யாருக்கெல்லாம் பொரி உருண்டை பிடிக்கும் அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு மறக்காமல் சொல்லுங்கள். நேற்றுக்கு நான் வந்து பார்த்திங்கன்னா பக்கத்தில் கோயில் இருந்துச்சு, அது வந்து வராகி அம்மன். ஸோ வராகி அம்மனுக்கு தான் வந்துட்டு ஆடி போகிறதுக்காக வளையல்லாம் வாங்கி கொடுத்து சாமி கும்பிட்டு வந்தேன். பாருங்கள், வளையல் தோரணம்லாம் போட்டு அவ்வளோ சூப்பராக இருந்துச்சு. வீடியோ எடுக்க முடியல, ஏன்னா ரொம்ப லேட் ஆகிடுச்சு பூஜை முடிஞ்சிட்டு வீடியோ எடுக்கிறதுக்கு. பொழுதும் சாஞ்சிருச்சு, ப்ளஸ் அந்த விளக்குல வெளிச்சத்துக்கு அதுக்கு கொஞ்சம் டிம்மாக தான் இருக்கும். உண்மையிலே நேரில் அவ்வளோ அழகாக இருந்தது. இது பாருங்கள், இன்றைக்கி கருட பஞ்சமி. அதே வராகி அம்மனுக்கு வந்து அவ்வளோ அலங்காரம் பண்ணியிருந்தாங்க, அவ்வளோ சூப்பராக இருந்துச்சு. உங்கள் யாருக்கெல்லாம் வராகி அம்மன் பிடிக்கும் அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு சொல்லுங்கள். ரொம்ப மனசுக்கு நிறைவாக இருந்ததுங்க. அவங்கள அலங்காரம்லாம் பண்ணி நேரில் பார்க்கும்போது அவ்வளோ சூப்பராக இருந்துச்சு. நீங்கள் யாரெல்லாம் இன்றைக்கி வந்து கருட பஞ்சமி வீட்டில் சாமி கும்பிட்டீங்கன்னு சொல்லிட்டு சொல்லுங்கள். நான் வந்து கருட பஞ்சமி நான் கும்பிட முடியல என்னால். பஞ்சமிக்கு நான் தான் பண்ணிகிட்டு இருந்தேன், பட் இப்போ பண்ண முடியல என்னால். வேல் பூஜை மட்டும் தான் நான் பண்ணிக்கிட்டு இருக்கேன். நீங்கள் யாரெல்லாம் பஞ்சமிக்கும் இந்த மாதிரி வீட்டில் சாமி கும்பிடுவீங்க அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் மறக்காமல் சொல்லுங்கள். வீடியோவோட எண்டுக்கு வந்தாச்சு. இன்றைக்கி நைட்டு டின்னர் வந்து எங்கள் வீட்டில் என்ன பார்த்தீங்கன்னா வெண்பொங்கல் தான். ஆமாங்க, எல்லாத்துக்கும் வெண்பொங்கல் குழைவா இருந்தால் தான் பிடிக்கும். பட் எங்கள் அம்மாவுக்கு எப்படின்னா கொஞ்சம் வெண்பொங்கல் இந்த மாதிரி உதிரி உதிரியாக தான் இருக்கணும். அது போட்டு குழச்சி வச்சா பிடிக்காது. ஸோ அதனால் வெண்பொங்கல் சாம்பார் வித் காஃபி இந்த காம்போ உங்கள் யாருக்கெல்லாம் பிடிச்சிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். வெண்பொங்கல் சாம்பார் ப்ளஸ் காஃபி இந்த காம்போ உங்களுக்கெல்லாம் பிடிக்குமா அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். பொங்கல் சாம்பார் காஃபி பிடிச்சிருந்துச்சி அப்படின்னா என்னோடய வீடியோவுக்கு ஒரு லைக் போடுங்க. வீடியோட எண்டுக்கு வந்தாச்சு. வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள் and keep supporting me. Night வெண்பொங்கலான்னு கேட்காதீங்க. ஆமாங்க, நாங்கள் வந்துட்டு கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக தான் பண்ணுவோம். சம்டைம்ஸ் பூரியுமே நைட் டைம் தான் போடுவோம். ஆக்சுவலி நைட் டைம் போடக்கூடாதுன்னு சொல்லுவாங்க. பட் எனக்கு வந்துட்டு நாங்கள் நைட் டைம் தான் எல்லோரும் வீட்டில் இருக்கோம். ஸோ அதனால் வந்துட்டு நாங்கள் நைட்டு சம்டைம்ஸ் பூரியும் போடுவோம். இன்றைக்கி சாம்பார் இருந்தது மிச்சம். ஸோ அதை வேஸ்ட் பண்ணக்கூடாதுன்னு சொல்லிட்டு வெண்பொங்கலை வச்சு சாம்பார் வச்சு சிம்பிளாக டின்னர் முடிச்சாச்சு. உங்கள் வீட்டில் இன்றைக்கி செவ்வாய்க்கிழமை என்ன டின்னர்னு சொல்லிட்டு எனக்கு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். வீடியோட எண்டுக்கு வந்தாச்சு. அண்ட் இது வரைக்கும் என் வீடியோ பார்த்ததுக்கு ரொம்ப நன்றி. அண்ட் உங்களை நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்குறேன் கைஸ். Bye, take care.